என்னதான் கதிர் ராஜி விருப்பம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் கதிர் மேல ராஜியும் ராஜி மேல கதிரும் இந்த அளவுக்கு அக்கறையா இருக்கிறது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். என்ன நடந்தாலும் சரி, பாண்டியன் வந்து ஒரே முடிவா வந்து ராஜியை போலீஸ் வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்லிடுறாரு. என் பேச்சை மீறி மறுபடியும் நீங்க அந்த வேலைக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ரெண்டு பேருமே இந்த வீட்டுல இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கு சப்போர்ட் பண்ணதுக்காக கதிரையுமே வந்து பாண்டியன் திட்டிடுறாரு. ஆனா கதிர் கொஞ்சம் கூட தாமதிக்காம பாண்டியன் இந்த வார்த்தையை சொல்றப்பயே அப்படிதான் இந்த வீட்டுல இருக்கணும்னு எங்களுக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது, அந்த வேலைக்கு ட்ரை பண்ணா அந்த வேலைக்கு போனா அந்த வீட்டுல இருக்க முடியாதுன்னா நாங்க இப்பயே இந்த வீட்டை விட்டு கிளம்பிடுறோம், நானும் ராஜி கிளம்பிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கதிருமே பிடிவாதமா இருக்காரு. இப்படி பாண்டியனுக்கு கதிர் மாறி மாறி சண்டை போட்டு இருக்கிறதால கோமதிக்கு வந்துட்டு யாருக்கு ஆறுதல் சொல்றது யாரை சமாதானப்படுத்துறதுனே தெரியல. வழக்கம் போல கோமதி வந்துட்டு கதிரி ராஜியும் போய் பேசி கன்வின்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ண பாக்குறாங்க. இந்த கோமதி ஆரம்பத்துல இருந்தே பாண்டியனுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு பாண்டியன் ஏதாவது ஒண்ணு கட்டாயப்படுத்தி சொன்னார்னா அதை கோமதியை யூஸ் பண்ணியே பண்ண வச்சிடறாரு. அதே மாதிரி தான் இந்த தடவையும் கோமதி வந்துட்டு பாண்டியன் சொன்னதை கேட்டுக்கோ, மாமா இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஏதாவது கேட்டிருக்காரா, அவருக்கு இந்த வேலைக்கு போறதுக்கு விருப்பம் இல்லைங்கிறதுனால மட்டும் தானே சொல்றாரு, உங்களால இதை கூட விட்டு கொடுக்க முடியாதான்னு சொல்லிட்டு கோமதி வந்து பாண்டியன் சப்போர்ட் பண்ற மாதிரி ராஜி கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. ராஜியுமே வந்துட்டு கதிர் மாதிரி கொஞ்சம் கூட யோசிக்காம சேம் பதிலே தான் சொல்றாங்க. எனக்கு பிடிச்ச வேலைக்கு நான் போறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, நான் கண்டிப்பா போலீஸ் வேலைக்கு போவேன்னு சொல்லிட்டு ராஜியுமே சொல்லிடுறாங்க. அதே மாதிரி தான் கதிருமே சொல்லிடுறாரு. ரெண்டு பேர்கிட்டயும் பேசி எந்த பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லிட்டு கோமதி வழக்கம் போல மூஞ்சி தூக்கி வச்சுட்டு அமைதியா உட்காந்துடுறாங்க. இந்த பிரச்சனைனாலேயே பாண்டியன் வந்து கதிர் ராஜி ரெண்டு பேர்த்துக்கிட்டயுமே மூஞ்சி கொடுத்து பேசவே மாட்டாரு. ஆனா என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பா ராஜிக்கு அந்த பிடிச்ச வேலைக்கு போகணுங்கிறதுக்காக கதிர் வந்துட்டு எந்த அளவுக்கு நாள் சப்போர்ட் பண்றதுக்கு தயாரா தான் இருக்காரு. மார்னிங் எந்திரிச்சதுமே ட்ரைனிங் கூப்பிட்டு போறது, ராஜிக்கு படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்றது, தேவையான புக்ஸ் வாங்கி கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு கதிர் வந்துட்டு அவரால் முடிஞ்ச எல்லா சப்போர்ட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்காரு. கதிர் காட்டுற இந்த அக்கறையும் ராஜிக்கு இருக்கிற மோட்டிவேஷனும் வந்துட்டு ராஜினால ஈஸியாவே எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணிருது. கதிர் பாண்டியன் கிட்ட போட்ட சவாலையும் ஜெயிச்சிடறாரு. ராஜி ஒரு வழியா எக்ஸாம் கிளியர் பண்ணி போலீஸ் ஆயிடுறாங்க. வீட்டுல இந்த ரிசல்ட் பத்தி சொல்லலாமா வேண்டாமான்னு தெரியாம ராஜியுமே முடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த விஷயத்தை கதிர் கிட்ட தான் சொல்றாங்க. ரொம்பவே நல்ல விஷயம் நடந்திருக்கு, ஆனா இது எப்படி நான் மாமா கிட்ட சொல்றதுன்னு தெரியல, அவர்கிட்ட சொன்னோம்னா கண்டிப்பா அவர் ஏத்துக்க மாட்டாரு, கோவம் தான் படுவாரு, அதனால இந்த உண்மையை நம்ம சொல்லவே வேண்டாம்னு சொல்லிட்டு ராஜி வந்து கதிர் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எத்தனை நாளைக்கு நம்ம உண்மையை மூடி மறைக்க முடியும், எதனால நம்ம இப்பயே சொல்லிட்டோம்னா இப்பயே அப்பா வந்து திருந்திருவாரு, திட்ட தானே போறாரு, திட்டுனா திட்டிட்டு போயிட்டோம், அதுக்கப்புறம் அவருக்கு கோவம் குறைஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு கதிருமே வந்து அந்த உண்மையெல்லாம் மறைக்க வேண்டாம், எக்ஸாம் கிளியர் பண்ணதை பாண்டியன் கிட்ட சொல்லிடலாம்னு சொல்லிடுறாரு. இருந்துமே உண்மை தெரிஞ்சுன்னா பாண்டியன் எதுவும் ஒர்க்குக்கு அனுப்ப மாட்டாருங்கிற பயத்துல ராஜி வந்து அந்த உண்மையை சொல்லவே மாட்டாங்க. ராஜி எப்படி உண்மையவே சொல்லாது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டு கதிர் வந்துட்டு பாண்டியன் வீட்டுல இருக்கிற சமயமா பார்த்து ராஜிக்கு போலீஸ் யூனிஃபார்மோடய வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடுறாரு. இதை பார்த்ததுமே பாண்டியன் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. நான் தான் சொன்னேன்ல, நான் சொன்னா சவால்ல ஜெயிச்சிருவேன், நான் சொன்ன மாதிரியே ராஜி போலீஸ் ஆயிருச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் முன்னாடி ராஜியை கொண்டு வந்து யூனிஃபார்மோட நிப்பாட்டிடுறாரு. பாண்டியனுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. கதிர்கிட்ட போட்ட சவால்ல தோத்துட்டோம்னு நினைச்சு வருத்தப்படுறதா, ராஜி சொன்ன மாதிரியே சாதிச்சு காட்டிடுச்சுன்னு நினைச்சு பெருமைப்படுறதான்னு தெரியாம பாண்டியனுமே குழம்பு போய் தான் நின்றுட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து மீனா தங்கமயில் மாதிரியே ராஜியுமே வந்துட்டு சுயமா சம்பாரிச்சு இந்த முத்துவேல் குடும்பத்துக்கு முன்னாடி நல்லபடியா கதிர் கூட சேர்ந்து வாழ்றத பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.